ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு lemon Rice recipe எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வறுகலும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வடித்து விட்டுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி இல்லாத எந்த ஒரு குழம்பும் நம்ம வைக்க முடியாது இல்லைங்களா? அதனால் அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து கடுகு உளுந்து தேவை. இஞ்சி வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பூண்டு நிறைய உரித்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை வச்சுருக்கேன். அது வந்து ஆப்ஷன் தான், அதெல்லாம் கட்டாயம் போடணுமான்னா அப்படி முந்திரி திராட்சைலாம் கட்டாயம் கிடையாது. நம்ம ஹரிஷ் வந்து கொஞ்சம் அந்த கிரேப்ஸோட அந்த இனிப்பு இருக்கும்போது கொஞ்சம் நல்லா அது வந்து அவனுக்கு சின்னதுலேருந்தே பழக்கம் பண்ணதுனால அந்த மாதிரி கொஞ்சம் இனிப்பு சேர்க்கும்போது அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் குழந்தைக்கு உள்ளே இறங்கிடும். அதே தான் நான் இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. என்னுடைய கணவருக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மிக்சிங் ரைஸே சுத்தமாக பிடிக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அதனால தான் அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மிக்சிங் ரைஸே செய்ய மாட்டேன். எப்போ பார்த்தாலும் குழம்பு, சாப்பாடு, பொரியல் இப்படி தான் நான் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் இருக்கோம். சரி, எதுவுமே முடியல, நமக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஹெல்த்து எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா லேடிஸ்க்கு. அந்த டைமில் கேட்டேன் நான், சரி ஓகேன்னு சொன்னதுனால இதை வந்து செய்கிறேங்க. நம்ம எடுத்து வச்ச இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக இதில் வந்து எண்ணெயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து சாதம் கலரும் போது அந்த சாதம் வந்து எண்ணெயை வந்து இழுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அது மத்தியானம் சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதம் மொத்தத்துக்குமே இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்குங்க. இது ஓவர் எண்ணெய்லாம் கிடையாது. நான் இவ்வளோ தான் எப்போவுமே சேர்க்கறது 3 பேருக்கு சாப்பாடு கலர்றதுக்கு. நம்ம எடுத்து வச்ச கடுகு, சீரகம் தாளிச்சிடணுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா வந்து வாசனை வரணும். புளி சாதத்துக்கும் சரி லெமன் சாதத்துக்கும் பூண்டோடைய வாசனை வந்து சூப்பராக இருக்கும். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம அதை வந்து பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே கூட நமக்கு ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு ஆனால் பரவாயில்ல. நம்ம போட்ட கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சேரக்குள்ளே சரியான வாசனையாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான் இந்த முந்திரி திராட்சை, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து அழகாக போட்டுட்டு இதுவுமே நல்லா குண்டு குண்டாக வரும். திராட்சையும் சரி முந்திரியும் நல்லா ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை எப்போவுமே நமக்கு வந்து கருவேப்பிலை இல்லாமல் சாப்பாடு வந்து சில பேருக்கு பிடிக்கவும் செய்யாது. என்னுடைய கணவருக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு, சட்னி எதில் இருந்தாலும் அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அழகாக அந்த இது பண்ணணும், டெக்கரேஷன் பண்ணணும். சாப்பாடு, கருவேப்பிலை, கடுகு, உளுந்து இதெல்லாம் நிறைய தாளித்து கொட்டினா தான் அவருக்கு வந்து பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் என்னுடைய கணவருக்கு. தம்பி அந்த மாதிரி கிடையாது. தம்பி ஓரளவுக்கு என் டைப்புன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுடுவான். இவங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கே அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அதை மாதிரி தாளித்து விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம லெமன் பிழிஞ்சோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து ஊற்றிட்டோம்னா சூப்பரான லெமன் ரைஸ்க்கு ரெடிங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதே வாணலியில் நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து செய்கிறேங்க.
உருளைக்கிழங்கு என்கிட்ட வந்து இதுதான் கொஞ்சம் அடிகனமான ஒரு வாணலை, அதனால தான் இதையே நான் யூஸ் பண்ணுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு பூண்டு சேர்த்துக்குவாங்க. எப்போவுமே பூண்டு வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கேஸ்ட்ரிக் ஐட்டம்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது நிறைய ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வாழைக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டா எங்களுக்கு ஆகாது, பிடிச்சிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுக்கு வந்து நம்ம பெருங்காயத்தூளும் இந்த மாதிரி நிறைய ஒரு கைப்பிடி பூண்டு கூட நான் நல்லா இடித்து சேர்த்துக்குவேங்க. கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு அதில் நம்ம உருளைக்கிழங்கை போட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே நான் தெளிக்கலை பாருங்கள், அப்படியே மூடி போட்டு விடுங்க. நல்ல ஒரு 5 to 10 minutes அந்த எண்ணெயிலேயே அது நல்லா வெந்துருங்க. வெந்ததும் மிளகாய் தூள், நம்ம வீட்டு மிளகாய் தூள் நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே கலந்து மிளகாய், தனியா, மஞ்சள் அதெல்லாம் சேர்த்து அரைச்ச ஒரு மிளகாய் தூளை போட்டு சூப்பராக கிளறி இறக்குனீங்கன்னா லெமன் ரைஸ்க்கு சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கும் ரெடி. லெமன் ரைஸும் நான் வந்து லஞ்சுக்கு கிளறியாச்சு அவங்களுக்கு. சூப்பராகவே நம்ம போட்ட முந்திரி திராட்சை இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து சாப்பாடு கட்டினா தான் ரெண்டு பேரும் அது கலர்ஃபுல்லாக இருக்குன்னே ஒத்துக்குவாங்க. அதுக்காக தான் அதை எடுத்து மேலே வச்சேன். நம்ம செஞ்ச உருளைக்கிழங்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு ரொம்ப தண்ணி தெளிக்கணும் சொத சொதன்னு அந்த மாதிரிலாம் கிடையாது. அது மாதிரி செஞ்சால் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அவங்க வந்து லெமன் ரைஸே கேட்டாங்க. அவங்களுக்கு lemon Rice புளி சாதம்னா காலையிலேயே கூட சாப்பிட்ருவாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு கேட்க மாட்டாங்க. அதனால நான் வந்து அவங்களுக்கு லெமன் ரைஸும் எக்கும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அவங்களுக்கு லஞ்சுக்கு சாப்பிட்டதும் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஃப்ரூட்டில் நேந்திரம் வாழைப்பழமும் ஆப்பிளும் கொடுத்து விட்டுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.